தலைவன் வண்டு முருகன் அண்ணன் கருமை நிற கண்ணன் பேச்சிலே மன்னன் சிந்தனை சிற்பி சைனடி குப்பி செயல் சிங்கம் பிரச்சார பீரங்கி ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர்வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் வாங்கினேன் போட பேசும்போது செம்போது அதனவ போடுது ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது நான் சுத்தி வளைச்சு பேச வரேன்ல எधर கட்சி காரர் பாத்து அரசியல் நட てるயா அரசாங்கம் நட என்ன பண்ண கட்சி காரர் என்னயா தப்பு பண்ணா ஏதோ ஒரு போலர் ரங்கா போட்டுட்டான். ரங்க் நம்பர் தான் சாரி சுத்தி வச்சிருக்க வேண்டியதானே. அதானே يا உலக வளக்கம்

எதிர்கட்சிக்கான தலை தோரணம் கட்டி தொண்டுவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கை